ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
ஹாய் families, எளிய கப்பல்ஸ்.
நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா
ஸோ வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஒரு மகிதர்ஷன் இல்லம் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நம்மளோட ஹோம் டூர் போட்டிருந்தோம், ஒரு ஸ்மால் அப்டேட் மாதிரி.
ஹோம் டூர், வீட்டு ஆமாம் வீட்டு வேலையை பற்றி, வீட்டு எவ்வளோ வேலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த வீட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஆ
நம்ம
அதில் வந்து அவ்வளோ கேள்விகள் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த ஒரு இதில் போட சொல்ல போகிறோம்.
ஏன்னா அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து ஆனால் இந்த வீடியோ கண்டிப்பாக இந்த எனக்கு இந்த வீடு ஏன் கட்டுறீங்க, கட்டும் போது இதெல்லாம் ஏன் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பிரச்சனை அது இதுன்னு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க.
நிறைய பேர்
ஸோ கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ போடுங்க, எங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வீடு ப பட்ஜெட்டு அதை பற்றி நிறைய பேசலாம்னு இருக்கோம். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க.
எஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
Laksharul காதலும் நேசிப்பும் என்றும்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த கமெண்ட் வந்து நான் பப்ளிஷ் பண்ணலை, ஓகே நம்ம ரீப்ளேயே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பப்ளிஷ் பண்ண மாட்டோம். நீங்கள் கார் வாங்காமல் இருந்தா இருந்திருந்தா இன்னும் நல்ல பெருசாக உங்கள் அமௌண்ட்டையும் சேர்த்து வச்சு இந்த வீடு கட்டியிருக்கலாம்ல, நீங்கள் போடுற நெக்ஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர் வீடியோக்கு இதை ஆன்சர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்துருக்கீங்க. ஸோ நீங்கள் கேட்டது வந்து நல்ல கேள்விகள், அதுக்கு பதில்
நல்ல ஒரு கொஸ்டின் இது என்ன அப்படின்னா, எதனால் அப்படின்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து அப்பாவும் சரி அம்மாவும் சரி லட்சுமணுக்கு வந்து வீடு கட்ட வேணாம், ரெடிமேடாக வாங்கிட்டா டக்குன்னு இங்கே குடியேறிடுவாங்கிற ஒரு பிளானில் மட்டும் தான் இருந்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராக வீடு நாங்களும் பார்க்குறோம். வரும் கைக்கு வந்து அட்வான்ஸ் பே பண்ணும் போது ஏதாவது ஒரு தடங்களை வந்து தடங்களாக ஐ மீன் எனக்கு வாங்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு. இப்போ அட்வான்ஸ் போகிற அளவுக்கு போய்கிட்டு இருக்கும் போது டக்குன்னு இப்போ நின்றுச்சு வீடு.
வேற யாருக்காவது பேரும் வீடு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
வேற யாராவது ஆ இந்த மாதிரி நிறைய வீட்டுக்கு அந்த மாதிரி நடந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த வீடு, அதை என்ன சொல்கிறது, வீடு வாங்கும்போது அத்தைக்கிட்ட சிவங்க என்ன சொன்னது என்னன்னா, நம்மளோட பட்ஜெட் வந்து வீடு வாங்குறது உன்னோட பட்ஜெட் முப்பது லட்சம், சப்போஸ் முப்பது லட்சத்துக்கு மேலே ஒரு அஞ்சு லட்சம் போச்சுன்னா கூட என்கிட்ட கார் காசு இருக்குமா, நான் தரேன் தரேன், நீ சொல்லுமா, நான் கார் வாங்கவா வேண்டாமா, நான் வாங்கிடுவேன், கார் வாங்கிடுவேன், தம்பி பிறந்த நாள் ஒட்டி வாங்கிடுவேன், இன்னும் உனக்கு காசு வேணும்னா சொல்ல, அதெல்லாம் வேணாண்டா, அதெல்லாம் இப்போ பார்த்துக்கலாம்டா, நீ வாங்குடா கார் வாங்கடா வாங்கடா அப்படின்னாங்க.
மேலே வந்தா இருக்குமா அப்படின்னு சொன்னனால நான் என்ன பண்ணேன், டக்குன்னு கம்மி பட்ஜெட்டில் உள்ள கார் தான் பார்த்தோம்.
அத்தை
ஒரு பதினஞ்சு ரூபாவில் டக்குன்னு என்ன பண்ணோம், பதினஞ்சு ரூபா பெரிய அமௌண்ட்டு தான் இருந்தாலும் திடீர்னு அந்த கார் கிடைக்கிறனால நம்ம பெரிய பட்ஜெட்டாக அதில் போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ முன் முன்பணமே வந்து செவன் ஏழு ஏழரை லட்ச ரூபா கட்டியிருக்கேன்.
எஸ் கட்டியிருக்கோம் நம்ம.
ஸோ அது என் கையில் இருந்த எல்லா காசும் நகையும் வச்சு அதில் கொடுத்தனால கொஞ்சம் இப்போ வந்து அந்த காசு இருந்து தான் நான் வீட்டுக்கு இப்போ இன்றைக்கி அலைஞ்சிட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இந்த டயத்தில் வந்து நான் வீட்டுக்கு முன்னாடி அந்த வேலையெல்லாம் பண்ணியிருப்பேன். இருந்தாலும் பரவாயில்ல, காரும் வந்து நம்ம லைஃபுக்கு தேவை. ரெண்டாவது எங்களுக்கு முக்கியமாக தேவை, நிறையா ப்ரொமோஷன், வெளியில் போகிறது, அங்கே போகிறது, நிறையா வேலை இருக்கனால ஒரு புது காராக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓட்டிகிட்டு இருப்போம். அதனால தான் ஓகே.
ஆமாம்,
ஸோ அந்த கொஸ்டினுக்கு வந்து ஒரு திருப்தியான ஒரு பதில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ்.
அடுத்து
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ராம் கிட்ட ஐடியா கேட்டீங்களாப்பா லெக்சருள்னு கேட்டிருக்கீங்க.
நான் கேட்காம நேற்று கூட கேட்டோம் வீட்டில் வச்சு எவ்வளோடா வந்துச்சு கரண்ட் பில்லு கட்டுறது, அந்த அப்புறம் வீட்டுக்கு வந்து தீர்வு கேட்டிருந்தேன்.
ஸோ வீடு தீர்வை
அது வீடு கட்டின பிறகு தான் வரும், இவ்வளோ அமௌண்ட் அவ்வளோ அமௌண்ட். ஏன்னா ஒவ்வொரு அமௌண்ட் நம்ம ரெடி பண்ணோம்னா அதோட மைண்ட் அதுலேயே இருக்கும். ஸோ அதுக்கு தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்க முடியும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கே போயிடுச்சு. ஏன்னா வீடு மட்டும் தான் கட்டி கொடுக்குறாங்க போது மீதி எல்லாம் என்னோட பொறுப்பு அது. ஸோ எல்லா வேலையும் நான் எல்லாமே எங்கள் வீட்லேயும் நான் சொல்லக்கூடாது, அது சொன்னால் எனக்கு தப்பாக போயிடும். அதனால் என் முக்கால்வாசி வேலை வந்து நான் பண்ணணும், வெளி வேலையிலேருந்து எல்லாமே நான் பண்ணலாம், நான் காசு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே இருக்குது. மற்றபடி ஒன்றும் கிடையாது. உதவுவாங்க, ஆனால் நான் எங்கள் அப்பாட்டே ஒரு கடனாக வாங்குற மாதிரி உதவிட்டாலுமே திருப்பி அதை நான் கொடுக்குற மாதிரி தான் நான் மைண்ட் செட்டில் வச்சுருக்கேன்.
எஸ்
நீங்கள் எல்லாமே எனக்கு பண்ணுங்க அப்படின்னு நினைக்கவே மாட்டேன். எனக்குள்ள பங்குக்கு எனக்கு பண்ண பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். மீதி பங்குக்கு வந்து நான் கொடுத்த அவங்க எங்கள் அப்பா அம்மா கொடுத்தாலுமே கண்டிப்பாக அதை நான் கடன் மாதிரி எழுதி வச்சு நான் எங்கள் அப்பாட்ட திருப்பி கொடுக்கணும் எங்கள் அப்பா அம்மாட்ட. அதுதான் நான் பண்ணுறது. அது இல்லாட்டி அது தப்பாக போயிடும் நாளைக்கு, சரிங்களா?
ஆமாம்.
ஆமாம்.
ஸோ
அதனால அண்ணன்ட்ட வந்து ஐடியா கேட்போமா கேட்கலாமாலாம் இல்லை, எப்போ போனாலும் சரி ஐடியா நிறையா கேட்டுட்டு தான் இருக்கும்.
கேட்போம். வீடு அதாவது கரண்டு எப்படி, கரண்ட் பாக்ஸ் எப்படி, அந்த மாதிரி கேட்டது.
ஏன்னா நேற்று கேட்டது
அப்புறம் வீட்டு தீர்வு எவ்வளோ வந்துச்சுன்னு கேட்டது.
அது கேட்டேன்.
அந்த மாதிரி தான் கேட்டோம். மிச்சப்படி நம்ம வீட்டு பிளான் எல்லாமே இன்ஜினியர் பிளான் பண்ணி ஃபுல்லாக கட்டுறதுனால வீட்டை வந்து அவர் இஷ்டத்துக்கு விட்டுக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு.
ஆமாம், வெளியில எல்லாமே கேட்டோம். அன்றைக்கி அண்ணா நீ வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தோம்.
ம் மண் மெத்தணும்
ஆமாம், அவன் ஐடியா சொன்ன இந்த மாதிரி மண்ணு போண்டா, இந்த மாதிரி ஐடி இவ்வளோ ஹைட்டு வரும், உனக்கு கூட வரும், அதெல்லாம் நிறையா சொன்னாப்புல. அண்ணன் தான் அது சொன்னது, உங்களுக்கு செலவு நிறையா வரும்டா வெளியில அப்படின்னா. சரி பார்ப்போம், அந்த டயத்தில் பண்ண முடிஞ்சால் பண்ணுவோம், இல்லாட்டி பால் காய்ச்சி மட்டும் வீடை மட்டும் பாலை காய்ச்சிட்டு அடுத்து காம்பவுண்டு கல் எல்லாம் அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு ஐடியா பண்ணியாச்சு.
அந்த மாதிரி ஐடியாவில் தான் இருக்கிறோம் நம்ம.
அது வரைக்கும் கொஞ்சம் பண்ணணும்னு தோணும். ப பணம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கல் எல்லாம் போட்டுருவேன். கல்லாவது போடணும் தரைக்கு. அப்படி வரல ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா பாலை காய்ச்சிருவோங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். மொட்டை தரை இருக்கட்டும், செட்டு போட்டுருவோம் எப்படியும். அதனால் அந்த மாதிரி பண்ணியாச்சு.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா, கீரமங்கலம் போனீங்கன்னா உங்கள் அப்பா கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுவீங்களா, அதாவது ஒர்க்கை ஷேர் பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ எப்படி ஒர்க் பண்ணுவீங்களா?
நான் போய் ஒரு எட்டாம் தேதி ஏழாம் தேதி போயிருந்தோம். எல்லா நாளுமே போயிட்டு இருந்த லோடு ஏற்றுறது, கடையில் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி எல்லா நாளுமே ஒரு நாள் கூட அந்த தம்பி மொட்டை அப்போ மட்டும்தான் கடைக்கு போகல.
நார்மலாக கீரமங்கலத்தில் இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்களோ அது பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
அது மாதிரி நார்மலாக பண்ணோம். என்ன தம்பி இப்போ கொஞ்சம் ரொம்ப சேட்டை பண்ணுறதுனால கொஞ்சம் போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்குது. மற்றபடி ஒன்று முன்னாடி வந்து நான் ஃபுல் டைமாக அங்கே இருப்பேன். இப்போ வந்து அப்படி இருக்க முடியல.
இப்போ தர்ஷை வந்து கடைக்கு போகணுமா, கடைக்கு அவனும் போயிட்டான்னா தர்ஷனும் போய் த மாமா கூட விளையாண்டுட்டு இருப்பான். இவங்க ஒரு சைடு ஒர்க் பண்ணுவாங்க.
வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
திடீர்னு வீட்டுக்கு போகணும் அப்படின்ட்டானா கூட்டிகிட்டு வந்துடுவாங்க அவனை.
போகணுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா திருப்பி வந்துடுற மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி தான்.
அவன் தூங்கணும்பா, அதெல்லாம் நிறையா இருக்கனால கொஞ்சம் அது மட்டும் சிரமம். லோடு ஏற்றும் போது லோடு ஏற்றுறது அந்த மாதிரிலாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கோம். இங்கே போய் பத்து பதினஞ்சு நாளாக இங்கே வேலை சரியான வேலையாக தான் இருந்துச்சு வெயில்லையுமே. சரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு ரூம் வீட்டுக்கு வந்துடுறது இந்த மாதிரி இருந்தெல்லாம் ஒன்றும் தெரியல. ஏன்னா வீட்டு வேலையும் போய்கிட்டு இருக்கு, எல்லாமே பார்க்கணும். ஷேர் பண்ணால் தான் நமக்கு எங்கள் அப்பா அம்மா அங்கே போய் ஷேர் பண்ண முடியாங்க. வீட்டு வேலையும் பார்த்து பார்க்க. இப்போ நான் இங்கே வந்துட்டேன். தண்ணி அடித்தது யார் என்னென்னு இன்னும் ஃபோன் பண்ணி கூட கேட்கல. காலையில் அதான் அனுப்பி விட்டுருப்பாரு கண்டிப்பாக அப்பா. ஸோ காலையில் போயிருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களும் நம்மளும் வந்த அன்னைக்கு டயத்தில் போய் வேலை பார்த்தோம்னா தெரியாது அவங்களுக்கு எதுவுமே.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் மோஸ்ட்லி அந்த வீட்டு வீடியோக்கு கீழே போட்டிருந்ததுல என்ன கேட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, வீடு எவ்வளோ சென்டு, வீடோட ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ, ஹாலோட ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ, நாங்களும் வீடு கட்டலான் இருக்கோம், இந்த பிளான் நல்லா இருக்கு, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இந்த பிளான் நல்லா இருக்கு, என்னென்ன இது என்னென்ன சைஸுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வீட்டோட மொத்த சென்ட்டு.
சைஸு எவ்வளோன்னு தெரியல. சென்ட்டு மொத்த வீடு கட்டினது நான் சொல்ல, மொத்த சென்ட்டு பத்து சென்ட்டு. வீடு கட்டினது என்னோட மேபி ஒரு மூணே கால் சென்ட்டு அடக்கம் வரும்னு எனக்கு தோணுது.
ஆமாம்,
மூணே கால் இல்லாட்டி மூன்றரை வரும்னு தோணுது. ரெண்டாவது வந்து எத்தனை ஸ்கொயர் ஃபீட்னா ஆயிரத்தி எழுபத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டு, பத்தே முக்கால் சதுரம்.
ம்
பதினோரு சதுரத்துக்கு ஒரு பன்னெண்டோ பதினெட்டோ தான் கம்மியாக வருதுன்னு நினைக்கிறேன் பல்லுல. ஆமாம், இப்போ ஒரு இருபத்தி ரெண்டோ என்னமோ தான் சம்திங் கம்மியாக வருது பதினோரு சதுரத்துக்கு சொல்லுவாங்களே அது மாதிரி. பத்தே முக்கால் சதுரம் வீடு, நம்ம வீடு பத்தே முக்கால் சதுரம் போட்டிருக்கு.
அந்த மாதிரி அவ்வளோதான்.
நாளைக்கு வந்து மேபி வீடெல்லாம் பால் காய்ச்சி முடித்த பிறகு வெளியில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதாலும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா மாடி எழுப்பி எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும்.
தனியாக ஒரு
மாடி மேலே எழுப்பி வெளியில் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும்.
ம்
இந்த பெரிய பங்களா மாதிரிலாம் வெளியில் கொண்டு போக முடியும். அதுவும் பண்ணுறதாலும் பண்ணலாம். ஏன்னா இடம் முன்னாடி இருக்குது ஓரளவுக்கு. ஒரு அஞ்சு மூ மூணு கார் வரிசையாக நிப்பாட்டுறது அளவுக்கு ஒரு இடம் நல்லா ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஆமாம்.
ஆமாம்.
ஸோ அதனால் அதுதான், அது மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வீடோட ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ, வீட்டோட சென்ட் எவ்வளோ, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அடுத்த கேள்வி என்ன கேட்டிங்கன்னா, வீடை பார்த்தாங்களா, அதாவது எங்கள் எங்கள் அப்பா அம்மா வீடை பார்த்தாங்களா, உங்கள் அப்பா அம்மா வீடை பார்த்தாங்களா, உங்கள் அண்ணாணி வீடை பார்த்தாங்களா, எங்கள் அண்ணாணி வீடை பார்த்தாங்களா, அவங்களோட கமெண்ட்ஸ் அவங்களோட என்ன சொன்னாங்க அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க நிறைய பேர்.
அப் ம் இவங்க அப்பா மாமா மாமியார் வந்து மொபைலில் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ஸோ என்ன சொன்னாங்க?
நிலம் விற்கும் போது எல்லாருமே வருவாங்க கண்டிப்பாக. அவங்களுக்கு வீடு கட்டினாலே அவங்களுக்கு சந்தோஷம் தான், மாமனாருக்கும் மாமியாருக்கும். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் அதே தான். எங்கள் அம்மா அங்கே இருந்துக்கிட்டு எங்கள் அம்மா போகவே இல்லை, நான் தான் கூட்டிகிட்டு போனேன். அப்பா வந்து அடிக்கடி வருவார். ஏன்னா அப்பா நான் இல்லாட்டி அங்கே தான் அப்பா போகிறாரு. பசங்களை அனுப்ப முடியலன்னா அப்பா தான் போகிறாரு. ஸோ அதனால் அப்பா அன்னைக்கு கூட இப்போ நான் ரீசெண்டாக ஊருக்கு வரதுக்கு மொதல் நாள் கூட அப்பா வந்தார். படி ஏன்னா இவ்வளோ இவ்வளோ ஹைட் வந்து இவ்வளோ ஹைட்டுக்கு மேலே தான் படியே வருது. இவ்வளோ ஹைட் இருக்குன்னா அதை யோசிச்சுட்டு இருந்தோம். அப்பா அது இவ்வளோ ஹைட் இருந்தால் எப்படா மண்ணு போடுவேன் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தார். ஸோ அப்பா வந்து பார்த்துட்டு இருந்தார். கட்டினது பிறகு வீடு எழுப்புன ஃபுல்லாக எழுப்பியாச்சு ரூம் எல்லாமே. இன்னும் ரூஃபுக்கு தான், செல்ஃபுக்கு அடுத்து ரூஃபுக்கு ரெண்டு தான். வைகாசி மாதம் ஆரம்பிச்சு அதையும் முடிச்சிருவாங்க அதுவுமே. ஸோ மஞ்சு வந்து வரவே இல்லை. இப்போ நான் போயிட்டு நானும் அருளும் போய் அவளை கூட்டிகிட்டு வந்து தான் கூப்பிட்டு போய் காமிச்சோம் மஞ்சுக்கிட்ட.
ஆமாம்,
கட்டினது பிறகு வரல, கட்டுறதுக்கு கட்டினது பிறகு தானே வந்தேன். ஆமாம், பாதி கட்டினது வந்தது,
கட்டினதுக்கு அப்புறம் பாதி இது பண்ண அக்கா மச்சான் தான் கட்டினதுக்கு அப்புறம் வரல.
இன்னும் வரல.
அந்த பாதி இதுல தூண் மட்டும் எழுப்பி இருந்தது தான் வந்திருந்தாங்க.
தூணு மட்டும் தூணு மட்டும் தான் இருந்துச்சு.
ம் ஆ
நம்ம போனதுக்கு அப்புறம் தானே மொட்டைக்கு வரும்போது கட்டணும்ல, அதுக்கப்புறம் தானே ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே நல்லா தான் இருக்கு, நான் போதும் மூணு பேருக்கு பெரிய வீடுலாம் போதும் அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க.
இது போதும், நல்ல பெரிய வீடு தான் அப்படின்னு தான் சொன்னாங்க.
இதுவே பெருசு, அது உங்களுக்கு செல்லில் எப்படி தெரியும்னு தெரில, பட் நேரில் பார்க்குற எல்லாருக்குமே இதுவே பெருசுனே பெருசுனே தான் எல்லாருமே, கட்டுறவங்களும் சரி, இன்ஜினியர் மற்ற எல்லாருமே சரி, பெருசாக தான்டா இருக்குது இது போதும், நான் மூணு பேருக்கு மெயின்டைன் பண்ண முடியாது, ரொம்ப சிரமப்படுவோம் அப்படின்னு தான் சொன்னாங்க.
நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. போதும்.
மற்றபடி எல்லாருமே குட்.
ஸோ அதனால அது போதும்.
கமெண்ட்லேயே நிறைய பேர் என்ன சொன்னீங்க, நல்லா வீடு கட்டிருக்கீங்க, சூப்பராக இருக்குது, போதும்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் கட்டியிருக்கிறது ரொம்ப பெருமை.
அது வந்து ஆமாம், அது கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க.
அந்த கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க, நாங்கள் பார்த்தோம் அதை.
போதுங்கிற ஏதோ சொல்லியிருந்தாங்களே, போது என்ற மனமே புண் செய்யும் மருந்து அந்த மனசு உங்ககிட்ட இருக்கு.
புண் செய்யும் மருந்து அந்த மனசு உங்ககிட்ட இருக்கு.
சத்தியமா சொல்றேன், ரொம்ப நல்லா இருப்பீங்க, நல்ல பிள்ளைங்கள்.
ரொம்ப நல்லா இருப்பீங்க. ரொம்ப நன்றி. அந்த கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றியா.
நிறைய பேர் இந்த மாதிரி நிறைய நல்லா கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. வீட்டுக்கு வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி வீடு கட்டினா போதும் அப்படின்னு. வடக்கு பார்த்த வாசல் வந்து மேபி வீடு கரெக்டாக உட்காந்துரும். அது என்னதான் கட்டினாலும் எப்படி தான் இடிச்சு பண்ணாலும் எது பண்ணாலும் அப்படி நச்சுன்னு உழுகும். அது நம்ம இன்ஜினியர் வந்து பக்காவாக பண்ணுறாரு. எதுவுமே நம்ம சொல்லணும், இது இடிக்கணும், அதை பண்ணணும், எதுவுமே இல்லை. கரெக்டாக அந்த வீட்டுக்கு வடக்கு பார்த்த வாசலுக்கு எப்படி வாசல் வைக்கணும், எப்படி பண்ணணும் எல்லாமே அக்யூரேட்டாக பக்காவாக பண்ணுறாப்புல. அது எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமா, அதனால நம்ம வந்து நடுவுல பூந்துட்டு இது அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல வேண்டாம்.
அப்படி பண்ண அப்படி எதுவுமே சொல்ல, நாங்கள் ஒன்றே ஒன்று தான் சொன்னோம், ஜன்னல் மட்டும் மாற்றணும்.
அவங்க இஷ்டத்துக்கு
அது வீடியோவில் சொல்லியிருப்போம் கரெக்டாக. அது வந்து அருளுக்காண்டி தான் மாற்றினேன். இங்கே வந்து ஜன்னல் இந்தா இருக்குது, சென்டரில் கூட இல்லை, இங்கே இருக்கும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் கரெக்டாக இருக்கும். அதனால் அதை கணக்கு பண்ணி மட்டும் தான் பண்ணோம். மற்றபடி எதுவுமே இது வரைக்கும் மாற்றலை. எல்லாமே கரெக்டாக இருக்குது, போதும். மூணு பேருக்கு கரெக்டாக இருக்கும். ஒன்றே ஒன்று குறை, ஒரு ப பாத்ரூம் மட்டும்தான் இருக்குது.
அதேதான் எங்க அப்பா சொல்லிட்டே இருக்காரு.
ஒரே ஒரு பாத்ரூம் மட்டும்தான் இருக்குது. ரெஸ்ட் ரூம் வந்து ஒன்று தான் இருக்குது. ஸோ நம்ம மேபி நான் வீடு கடைசி நேரத்தில் வந்து பூச போகிற நேரத்தில் வெளியில் ஒன்று கட்டணும்னு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஸோ வெளியில ஒண்ணு கட்டணும்,
இல்லாட்டி பால் காய்ச்சிக்காவது ஒரு ரெடிமேடாக ஏதாவது பண்ணி வைக்கணும்னு நம்ம வச்சுருக்கோம்.
ரெடிமேட்லாம் எல்லாம் கெட்டியே ஆகணும். கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் கெட்டணும், பார்த்துக்கலாம்.
அது பார்ப்போம், அது அப்புறம் பார்ப்போம். எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? ஆமாம், அந்த மாதிரி தான். அடுத்து
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த பாத்ரூம் தான் சொன்னீங்க. ஆனால் இன்னொரு பாத்ரூம் வெளியில கட்டுங்க, ரெடிமேடாக பண்ணி சொன்ன பாரு, ரெடிமேடெல்லாம் பண்ணாதீங்க, கன்ஃபார்ம் பாத்ரூம் கெட்டணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க நிறையா.
நிரந்தரமாக பண்ணுங்கன்னு சொல்றீங்க. பண்ணுவோம் பண்ணுவோம்.
இவங்களுக்கு வந்து
வெஸ்டர்ன் இந்த வெஸ்டர்ன் போடாமல் இந்தியன் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை வெஸ்டர்ன் போடணும், வெளியில் வெஸ்டர்ன் போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குமா?
வீட்டுக்குள்ளேயும் ரெண்டு பாத்ரூமே வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் மோஸ்ட்லி அந்த மாதிரி.
ம்
மிச்சப்படி எல்லாருமே அந்த குட் கமெண்ட்ஸ், கங்க்ராச்சுலேஷன்ஸ் அந்த மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நல்லா இருக்குன்னா அந்த இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் வீடை காட்டுங்க அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க.
எது ரூஃபு போட்ட பிறகு ரூஃபுக்கு வந்து யாருக்கிட்டுமே சொல்லலை.
ரூஃப் ரூஃப்க்கு வந்து நம்ம யார்கிட்டையுமே சொல்லலை.
சிம்பிளாக தான் வீட்டு நம்ம வீட்டில் கீரமரத்தில் இருக்கவங்களுக்கு அண்ணானிக்கு கூட ரூஃப் போகிறேன்டா முடிஞ்சால் வந்துரு அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ஆமாம், அந்த மாதிரி தான். அந்த மாதிரி ரொம்பலாம் எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணலை.
ஏன்னா எல்லாரையும் இழுக்க முடியாது அந்த நேரத்தில்.
இப்போ இவங்க அண்ணானி இப்போ நம்ம கூப்பிட்டோம்னா இங்கேருந்து எங்கள் அப்பா அம்மா எங்கள் அண்ணானி எல்லாரையும் கூப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஏன்னா எல்லாருமே கூப்பிட்ற மாதிரி இருக்கும்.
அதனால சும்மா சிம்பிளாக பண்ணிடுவோங்கிற மாதிரி தான் இருக்குது.
சிம்பிளாக சொல்லுவோம், முடிஞ்சால் வரவங்க வரட்டும், அவ்வளோதான். அந்த மாதிரி தான்.
வரட்டும், அவ்வளோதான்.
ஆனால் பெருசாலாம் பண்ணல, சிம்பிளாக அவ்வளோ.
நிலம் வைக்கிறதுக்கு தான் எல்லாரையும்.
ஆ நில ஏன்னா அடுத்து ஒரு கொஞ்ச நாள்லேயே வந்து நிலம் வைக்கிறேன்னு சொல்லிட்டான். நிலம் வச்சு விட்றேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாப்புல அண்ணே இன்ஜினியர் என்ன சொன்னது. ஸோ அதனால் வந்து நிலம் வைக்கிறதுக்காண்டி எல்லாருக்குமே சொல்லி ஆகணும் கண்டிப்பாக நிலம் வைக்கிறது வந்து.
ம்
ஸோ அதனால் எல்லாருக்குமே சொல்லிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஆமாம்.
அவ்வளோதான். ஸோ இதுதான் நீங்கள் கேட்ட கமெண்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான வீடியோஸ்லாம் வரும் உங்களுக்கு. அடுத்து வந்து தஷ்குட்டி பர்த்டேக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு இது பண்ணலான் இருக்கோம்.
ம்
அது என்னன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு வந்து அப்கமிங் வீடியோவில் வரும்.
எனக்கே தெரியல.
நான் இப்போ தான் பேசிகிட்டு இருந்தேன் அதை பற்றி கூட உங்ககிட்ட.
சரி ஓகே. சரி
ஒருத்தங்க பண்ண கமெண்ட்னால நான் உன்ட்ட சொன்னேன்.
அது அப்புறம் சொல்கிறேன், வீடியோ ஆஃப் பண்ணதும் நான் சொல்கிறேன்.
தெரியல. சரி ஓகே.
ஸோ அது வந்து வரும். அது வந்து எல்லாரும் எது அது எல்லாருமே மோஸ்ட்லி நிறைய பேர் மோஸ்ட்லி சொன்னது. இப்போ ரீசெண்டாக நேற்று வந்து கமெண்ட் படித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு திடீர்னு தோணுச்சு, ஓகே இது பண்ணலாமே, தர்ஷனுக்கு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அது என்னவா இருக்கும்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, அதுவா?
நிறைய பேர் சொல்றது எங்கள்கிட்ட நேர்லேயும் சரி கமெண்ட்லேயும் சரி நிறைய பேர் இந்த மாதிரி இருக்கிறான், அதனால ஓகே நம்ம இதே ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம யோசிச்சு வச்சுருக்கோம்.
ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம். ம்.
அது என்னவா இருக்கும்னு சொல்லி யோசிச்சுட்டே இருங்க. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் வரலாம், இல்லாட்டி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கூட அந்த வீடியோ வரலாம் எப்படின்னு தெரியல. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.